மால்டாவுடைய கேபிட்டல் வலட்டாவுடைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள். இது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் தான். பஸ் ஸ்டாண்டு தான் இன்னும் சொல்லப்போனால். அழகாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி மரங்கள் இங்கே மட்டும் தான் பார்க்க முடியும், எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாது. இதுக்கப்புறம் மொராக்கோ இருக்குது. மொராக்கோ இந்த மாதிரி இருக்கும். இவ்வளோ அழகாக பூக்களை வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க் மக்களுக்காக. எல்லா பஸ்ஸும் வருது. இன்னும் ஏர்போர்ட்டுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் இருக்குது. அதுக்குள்ளேயே ஒரு சின்ன வீடியோ போட்டுட்டு அப்புறம் ஏர்போர்ட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு யோசனை இருக்கேன். இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு பஸ் இருக்குது ஸ்ட்ரைட்டாகவே. 3 யூரோ டிக்கெட் ஆக்சுவலாக. அதை எடுத்து போனோன்னா கரெக்டாக போயிடுவேன். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. ரொம்ப பிடிச்சமான பூக்கள் இது ஆக்சுவலாக, ரொம்ப பிடிக்கும். ரெண்டு சைடும் அழகாக வச்சுருக்காங்க. இது ஃபேமிலியாக வந்தால் நல்லா சூப்பராக இருக்குங்க. இது எக்ஸ்பென்சிவ் தான், ஆனாலும் பாருங்க குதிரை வண்டி, குதிரை சவாரி பண்ணுறாங்க பாருங்க. டூரிஸ்டுங்களுக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதம். இன்னும் டாக்ஸி வச்சு போகிறதுக்கும் இந்த மாதிரி போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. இது இன்னும் நல்லா லைவ்லியாக இருக்கும், டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அவங்களுக்கும் வந்து வாழ்வாதாரம் இருக்குல்ல. இது பாருங்க, பனைமரம் மாதிரியே இருக்குது. மரத்தோட பேர் தெரியல, பனைமரம் மாதிரியே இருக்குது. அழகான ஸ்டாச்சு இருக்குது பாருங்க. மாத்தாலேருந்து கிளம்ப போகிறேன். கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்து போட்டு போகலான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். மால்டாவுடைய கடைசி வீடியோ, இல்லைன்னா நிறைவடையாது. சிக்னல் போட்டு போயின்னு இருக்காங்க பாருங்க. அதுதான் ஜெர்மனியில் நீங்கள் ஒன்று சேர்ந்து பழக்கப்பட்டீங்கன்னா எந்த சுச்சுவேஷன்லையும் வந்து சிக்னல் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. அது டிஃபால்ட்டாக அது நம்மளுக்கு செட் ஆகிடும், அது பழக்கமாகிடும். இண்டிபெண்டன்ஸ் 21/9/1965. அந்த 9ன்றது ரோமன் இதில் போட்டிருக்காங்க பாருங்க. 29/9 21/9/1964 தான் இண்டிபெண்டன்ஸ் வந்திருக்கா. ஓகே, அழகாக இருக்குங்க. ஃபுல்லாக டேக்ஸ் ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேன். இது football ground, tennis ground, football ground, sorry football ground இருக்குது. இங்கே டூரிஸ்ட் பஸ்.
அங்கே பாருங்க, அழகான ஒரு மானுமெண்ட் இருக்கு, கோல்டன் ஈகிள். வாவ். இதுதாங்க பஸ் ஸ்டாண்டோடைய என்ட்ரன்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்கு. நிறைய இந்தியன்ஸை பார்த்தேன், சில பேரோட பேசினேன், ரொம்ப சந்தோஷம். மால்டாவுடைய தலைநகர் வலட்டாவுடைய கேபிட்டலுக்கு வந்துட்டோம். ரெடி பண்ணிருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்கு. The Mall Floriana Heritage Trail. Okay, Independence monument. இண்டிபெண்டன்ஸ்க்கு, சுதந்திரத்துக்கு ஒரு சிலையை வச்சுட்டு கூட ஒரு மானுமெண்ட் வச்சுட்டு பக்கத்தில் ஒரு கார்டன் ரெடி பண்ணியிருக்காங்க. என்னதான் மால்டாவில் நிறைய பீச்சஸ் இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ அழகான வியூஸ் இருந்தாலுமே இந்த மாதிரி இவங்களுடைய வரலாறு பார்க்கறது தனி சந்தோஷம். இவங்களுடைய வரலாறை பற்றி படிக்கிறதும் இங்கே இருக்க சிலைகளை பார்க்கறது தனி சந்தோஷம். ஏன்னா எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது, கதை இருக்குது, அவங்களுடைய சந்தோஷமோ துக்கமோ இருக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கும் வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இதை நான் வந்து பீச்சை பார்த்து சொல்லிட்டு போனு இருக்கக்கூடாது. நிறைய தலைவர்களுடைய சிலைகளை வச்சுருக்காங்க ஆனர் பண்ணுற மாதிரி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Malta Lil Conti professor sir Luigi Preziosi 1988லேருந்து 1888லேருந்து 1960 வரைக்கும் வாழ்ந்துருக்காருங்க. எல்லாமே யூனிக்காக இருக்குங்க சில பிளான்ஸ்லாம். நம்ம ஊர்லேயும் அந்த செடியெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் எக்ஸாக்டாக சேமாக இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும். காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி இருக்கும். மாமா வீட்டுக்கு போகும்போது பார்த்துருக்கோம். வா, சூப்பராக இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகான ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. ரொம்ப பழைய கால சர்ச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு. ஈஸ்டர் நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்க.
நேரம் சரியாக 5 மணி ஆகுதுங்க. எனக்கு 7:30 மணிக்கு அந்த கேட்டு க்ளோஸ் ஆகுது, ஏர்போர்ட் என்னுடைய ஃப்ளைட்டோட கேட்டு. அதுக்குள்ளே போயிடணும், அட்லீஸ்ட் ஒரு 6 மணிக்குள்ளே போயிடணுங்க. சின்ன ஏர்போர்ட் தான், அதனால் ரொம்ப பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப கூட்டம் இருக்காது. திங்கக்கிழமை வேறு இன்றைக்கி, இருந்தாலும் ரிஸ்க் இருக்கக்கூடாது. பாருங்கள் எப்படி அந்த காலத்தோட செட்டப் நினைக்கிறேன். ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்களா, இந்த தரெல்லாம் அப்படியே விட்டுருக்காங்க. என்ன எதுக்கு இப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியல. இந்த மாதிரி ஸ்டோன்ஸ். இந்த மால்டா சைட்ஸிங் பஸ் எடுத்து போயிருப்பேன். ஆனால் ஏன் போகலன்னா அது கொஞ்சம் போரிங்க. நம்ம இறங்குவோம், ஃபோட்டோ எடுப்போம், திரும்ப கிளம்புவோம். ஓனாக எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது தான் வந்து உண்மையிலே ஒரு தனி சந்தோஷம். நான் அவங்கள குறை சொல்லலை, பட் ஆனால் வந்து ஃபேமிலியாக வந்தால் கண்டிப்பாக அதை பண்ணுங்க. தனியாக போகிறது ஓகே, ஃபேமிலியாக வந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. அவங்க டயர்ட் ஆகிடுவாங்க, அவங்க லைக் பண்ண மாட்டாங்க. அதனால் லக்ஸுரி எதுவும் எதிர்பார்க்கல. ஃபுல்லாக கார் பார்க்கிங். இவங்க காரில் வந்து யூரோப்பியன் யூனியனோட சிம்பிள் போட்டிருக்காங்க, ப்ளஸ் எம் போட்டிருக்காங்க மால்தாக்கு. ஏன்னா ஸ்டில் மால்தா வந்து பார்ட் ஆஃப் யூரோப்பியன் யூனியனுங்க. அது நல்ல விஷயம், மால்தாக்கு நல்லது, சேஃப் அண்ட் செக்யூர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணியிருக்காங்க. யூரோப்பியன் யூனியனில் சேரணும்னா ஈஸி கிடையாதுங்க. அந்த கண்ட்ரி பல ப்ராசஸ் கோ த்ரூ பண்ணணும். அந்த கண்ட்ரிக்கு வந்து நிறைய ப்ரோட்டோகால்ஸ் வந்து செட் பண்ணுவாங்க, அதை ஃபுல்ஃபில் பண்ணணும். அப்போ தான் யூரோப்பியன் யூனியனில் ஜாயின் பண்ண முடியும். ஸோ மால்டா வந்து ஏழை நாடுலாம் இல்லைங்க, உண்மையிலே டெவலப் கண்ட்ரி தான். இன்றைக்கும் பல நாடுகள் யூரோப்பியன் யூனியனில் சேர்றதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணிருக்காங்க, அவங்களால சேர முடியல. ஏன்னா கண்டிஷன்ஸ் அந்த மாதிரி. க்ரைம் ரேட் கம்மியாக இருக்கணும், பவர்ட்டி லைன் கீழே இருக்கணும் கம்மியாக இருக்கணும், ஊழல் குறைவாக இருக்கணும், நிறைய விஷயம் இருக்கு. பாருங்க, இன்னொரு வண்டி வருது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அழகான ஒரு பார்க் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த அழகாக பூத்துக்கு பாருங்க. இது ஒரு மானுமெண்ட் இருக்கு. இது புறாவா இல்லை கழுகா? புறா மாதிரி இருக்கு, கழுகு மாதிரி இருக்கு. நிறைய கண்ட்ரீஸில் வந்து கழுகு தான் வச்சுருப்பாங்க. பார்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புறா மாதிரி தான் இருக்கு, புறா மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியுது?
Royal Air Force 1941, 42, 42. Okay. Over these and neighboring lands and seas, the airmen whose names are recorded here fell in raid or sortie and have no known grave. Okay. So ஏர்ஃபோர்ஸ்க்காக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் மானுமெண்ட். சூப்பராக இருக்குங்க. இந்த பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுதான் பஸ் ஸ்டாண்டு. ஆமாம், இல்லை எப்படியும் போகலாம். ஆ, சுற்றின்னு போகணும். பாருங்க நண்பர்களே, இதுதான் பஸ்ஸு. இப்போ நம்ம ஏர்போர்ட் பஸ்ஸு தேடி பிடிக்கணும். தேடி பிடிச்சி போகணும். இப்போ அழகான ஒரு வாட்டர் ஃபால் வச்சுருக்காங்க. ஓகே, இங்கே நம்முடைய ஃபேவரட் கடை ஒன்று இருக்குது. ஒரு காஃபி குடிச்சிட்டு டீ குடிச்சிட்டு கிளம்பலாமா? நம்ம ஊர் ஸ்டைலில் இருக்கும். நேற்று வீடியோ போட்டேன். பாருங்க. இதுதான் வலாட்டாவுடைய பஸ் ஸ்டாப்புடைய அதர் சைடு, சரிங்களா? முன்புறம் இதுதான். இப்படி இருக்கு பாருங்க. வலாட்டா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்த சைடு இதுதான். வலாட்டா பஸ் ஸ்டாப்போட அடுத்த சைடு பின்புறம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இல்லை போகணுங்க. டிபார்ச்சருக்கு பாருங்க, இன்னும் 1.5 மணி நேரம் இருக்கு. போயிடலாம் இருக்கேன். ஓகே, ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. கூட்டத்தை பார்த்தீங்களா? எல்லாம் நம்ம போக வேண்டியது ரைனியர். எத்தனை மணிக்கு? பார்சிலோனா இல்லை, காணாம அது. மிலன் மால்பென்சோ 8 மணிக்கு open. Check in status open on time. Counters 29 to 35. போலாமா? அங்கே இருக்கு பாருங்க. மிலன் போகிறேன். மிலன் போயிட்டு அங்கேருந்து ஃப்ராங்க்ஃபர்ட். 8 மணிக்கு மிலன் ஓப்பனாக இருக்கு. கவுண்டர் வந்து 29 to 35. Okay.
பாருங்க எப்படி இருக்கு மால்டா ஏர்போர்ட் உட்புறம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், அது வந்து வெளிப்புறம். உட்புறம் எப்படி இருக்கு பாருங்க. 29 to 35 இங்கே தான் சின்ன ஏர்போர்ட் தான். ஸோ ஓப்பன் பண்ணிட்டாங்க. கூட்டம் அவ்வளோவா இல்லை. 28, 29 to 35 இல்லை, ஒரே தான். இவங்க அந்த லொக்கேஷன்லாம் இல்லைங்க, எல்லாருக்கும் மொத்தம் போட்டுறாங்க நினைக்கிறேன். எந்த ஊருக்கு நீங்கள் போனாலும் ரைனேர் தனியாக ஒரு கவுண்டர் வச்சிருக்காங்க, அவ்வளோதான். இப்படி இருக்கு பாருங்க. இது மற்ற கவுண்டர்ஸ். நான் ஆன்லைன் செக்கிங் பண்ணிட்டேன். போர்டிங் பாஸ் இருக்கிறதால பிரிண்ட், அந்த பிரிண்டருக்கு வெயிட் பண்ணுறேன். அந்த பிரிண்ட்ல வாங்கணும்னு சொல்லிட்டு போகிறேன். அவங்கள்ட்ட காமிக்கணும் என்ன பேக் இருக்குன்னு சொல்லிட்டு. அது வேறு இருக்கு, இப்படி போக முடியாது. நண்பர்களே, கிளம்பியாச்சு ஜெர்மனிக்கு. ஃபஸ்ட்டு மிலன் போயிட்டு மிலன்லேருந்து லேவர் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஜெர்மனி போகிறேன். நாளைக்கு காலை 7 மணிக்கு ஜெர்மனி ஃப்ளைட்டு. பாப்பா எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. நம்ம உள்ள கேட்டு போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வச்சுருக்காங்க. உங்களை டெம்ப் பண்ணி என்ன வாங்க கேட்டுருக்கு. இதெல்லாம் ஏர்போர்ட் இருக்கிறது தான். சிகரெட்ஸ் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. லீ பை கார்ட்டன் 56 euro, 58 euro, 56 euro. Cigarette fans இருப்பாங்களா அந்த அளவுக்கு? காசு இவ்வளோ காசு இருக்குது சிகரெட்லாம். இந்த சிகரெட் டொபாக்கோக்கு தனியாக வச்சுருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக டொபாக்கோ ஷாப்புங்க. அதாவது மக்கள் வாங்குறாங்க. அப்புறம் மதுபானங்கள் எல்லா டைப்லேயும் இருக்குது. இதுதான் Malta airport duty free shop. இந்த கவுண்டரில் ஒரு நிமிஷம் இது பண்ண வச்சிட்டாங்க. ரைனர் ஸ்டாஃப். என்கிட்ட ஜெர்மன் ப்ளூ கார்டே இருக்குது. அது அவருக்கு தெரில போல இருக்குது. உங்களுக்கு செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வந்து நிற்க வச்சுட்டாங்க. அது அவங்க கடமை செஞ்சாங்கன்னு நான் தப்பு சொல்ல வரல. பட் ஆனால் ஒரு பேசிக் அவேர்னஸ் இருக்கணும் இல்லை, எப்படி ஜெர்மன் ப்ளூ கார்டு இருக்கும், அது வந்து வேலிடா இங்கேருந்து ஜெர்மனி போகிறதுக்கு, ஷெங்கன் கண்ட்ரியில் ஷெங்கன் ஏரியாவில் இருக்கா, அதான் அது கூட அவங்களுக்கு தெரில.
அது அவங்க எஜுகேட் பண்ணலையான்னு சொல்லிட்டு தெரியல. நம்மளுக்கு வந்து தெரியும், ஷுவராக தெரியும் எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் கொஞ்சம் பயம் இருக்கும்ல, கொஞ்சம் தேவையில்லாம ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. பட் இதெல்லாம் அவங்க அவாய்ட் பண்ணலாம் ஆக்சுவலாக. இப்போ சப்போஸ் நான் ஷெங்கன் கண்ட்ரிக்கு போகிறீங்க, ஒரு ரொமானியாவோ இல்லை பெலாரஸோ போகிறீங்கன்னா அது ஓகே. ஓகே, இதுதான் இருக்கும். இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும். ஒரு தனி தெரியலங்க, பரவாயில்ல. கேட்ஸ் போட்டுருக்காங்க. கூட்டத்தை பார்த்தீங்களா? ஐயோ, மால்டா ஏர்போர்ட்டில் இவ்வளோ கூட்டமா? இருக்கு. Ryanair Milan, okay, Milan Malpensa open 7:10 time நடக்குது. கூட்டம் கூட்டம் இருக்கு பாருங்க. இந்த நேரம் சரியா 6 தான், 6:22 தான் ஆகுது. 7:10 தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓகே, கேட் இருந்தது, கேட் போடலங்க, வெயிட் பண்ணுவோம். கேட் போடல. நான் கூட்டம் பாருங்க, எவ்வளோ கூட்டம் இருக்கு. இங்கே திங்கக்கிழமை, ஏன்னா இன்னைக்கு ஈஸ்டர் மண்டே, எல்லாருமே லீவ் முடிச்சுட்டு போகிறாங்க, எல்லாருமே இப்போ தான் போவாங்க. நல்ல கூட்டம், நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போய் கிளம்புறாங்க பாருங்க. கூட்டத்தை பாருங்க, வரும்போது கூட்டம் இல்லைங்க. ரைனர் போர்ட்டோ போகுது, போர்ச்சுகலில் இருக்கிற போர்ட்டோக்கு போகுது. ஸோ எனக்கு இன்னும் கேட் அனௌன்ஸ் பண்ணல, நல்லா வெயிட் பண்ணணும், பார்க்கலாம். சின்ன ஏர்போர்ட் தான், இங்கே பெருசாக ஒன்றும் இல்லைங்க சுற்றி பார்க்குற அளவுக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இவ்வளோ கூட நான் பார்க்கலங்க. எல்லாம் ஹாலிடே முடிச்சுட்டு போகிறாங்க. என்ன மாதிரி எல்லாம் யோசிக்கிறாங்க நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, சின்ன ஏர்போர்ட் ரொம்ப ஆக்சுவலாக.
Ah, quindi li usi spesso?
உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் எப்படி இருக்குது இந்த ஊரில் ஏர்போர்ட்ன்றது. ரெஸ்டாரண்ட் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்மோக்கிங் ஏரியா இருக்குது. இல்லை ட்ரெஸ்ஸஸ், சில விஷயம் இந்த ஊரில் ஸ்பெஷலாக இருக்கும், மக்கள் வாங்குவாங்க.
பாருங்க, ஜுவல்லரி ஷாப்லாம் வச்சுருக்காங்க. வாட்சஸ், மார்க்கோ டிகெக்கோ, கிளாஸஸ்லாம் இருக்குது. வாங்கலாம், கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும் யோசிக்கிறேன். ரேபேன், ரேபேன் இருக்குன்னு பார்க்கலாமா?
Montatura di queste qua.
பாருங்க நண்பர்களே,
Sì, vabbè, il modello sta bene.
230 euro, 230 euro கொடுத்தாரு வாங்குறது. ஜெர்மனியில் வாங்கிப்பேன், இதில் அமேசான் ஆர்டர் போட்டு 230 யூரோ. ரேபேன் நல்ல பிராண்டு தான், பட் இருந்தாலும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. ரேபேன் அமேசானில் பார்க்கலாம்.
Final call for ENT 8042.
Snacks, travel pillows, chocolates. இந்த கிரெடிட் கார்டெலாம் க்ளோஸ் பண்ணிட்டேங்க. இல்லைன்னா அந்த லவுஞ்ச் எக்ஸஸில் வந்து ஒரு காஃபி, டீ இல்லை ஏதோ ஒரு ட்ரிங்க் குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். மீல் சாப்பிட்டுட்டு. கிரெடிட் கார்டெலாம் க்ளோஸ் பண்ணிட்டேன். கிரெடிட் கார்டே வேணான்னு சொல்லிட்டு.
Vai querer comer no Hard Rock Café.
Duty free shop, Malta, Malta duty free shop shopping restaurant இருக்குது. பாருங்க, இடம் நம்ம மக்கள்லாம் கீழே உட்காந்து இருக்காங்க. அவ்வளோ கூட்டங்க. ஆட்டோமேட்டட் பார்டர் பார்த்தீங்களா? Automated border control gates. So அது ஷெங்கன் ஏரியான்றதுனால ஆட்டோமேட்டிக் பார்டர், எதுவும் விசா தேவையில்லைங்க. இமிக்ரேஷன் போகணும் அவசியம் இல்லை. என்னடா ஃப்ளைட்டு டிலே ஆகிடுச்சு சொல்லிட்டு, 2 ஹவர்ஸ் டிலே ஆகிடுச்சு சொல்லிட்டு ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கும்போது யாரோ ஒரு ஃபெல்லோ ட்ராவலர் வந்து இந்த பியானோ ப்ளே பண்ணாருங்க. யார் வேணால் ப்ளே பண்ணலாம், அந்த பியானோ அங்கே தான் இருக்கும். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் என்னுடைய ஹெட்செட்டில் ப்ராப்ளம் வந்து நாய்ஸ் கேன்சலேஷனால கொஞ்சம் சவுண்டு போயிடுச்சுங்க. என்னோடய ஃப்ரெண்டு மூலமாக, செல்ல மூலமாக அதை சால்வ் பண்ணி இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மியூசிக் கேளுங்க, நல்லாயிருக்கும். உங்களோட நேரத்துக்கும் அன்புக்கும் நன்றி. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.